அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமிஹி தன்ஸீல் வல் ஃபுர்கானில் ஹமீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஸதகல்லாஹுல் அலீம். அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்று இரவு அல்லாஹுடைய கிருபையால் ரமலான் மாதத்தினுடைய முதல் நோன்பு ஆரம்பிக்க இருக்கின்றது. நோன்பினுடைய மகத்துவம் என்ன? நோன்பை ஏன் அல்லாஹ் கடமையாக்கி இருக்கின்றான்? ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான காரணத்தை கூறுவார்கள். சிலர் கூறுவார்கள், நோன்பு வைப்பதால் உடல் நலன் மேம்படுகிறது, உடலில் உள்ள நோய்கள் தீர்கிறது என்று சிலர் காரணம் கூறுவார்கள். அப்படி பார்த்தோம் என்றால் சுகர் பேஷண்டாக இருப்பவர்கள், பிபி அதிகமாக இருப்பவர்கள், இன்னும் பல வியாதிகள் இருப்பவர்களால் நோன்பு நோற்க முடியவில்லை. ஆக இதுவும் உண்மையான காரணம் கிடையாது. ஏழைகளின் பசியை உணர்ந்து கொள்ளலாம் என்று சிலர் கூறுகிறார்கள். நோன்பு வைப்பதால் ஏழைகளின் பசியை உணர்ந்து கொள்ளலாம் என்று. இதுவும் சரியான காரணமாக இருக்க முடியாது. காரணம் என்னவென்றால், ஏழைகளின் பசியை உணர்வதாக இருந்தால் செல்வந்தர்களுக்கு மட்டுமே அல்லாஹ் நோன்பை கடமையாக்கி இருக்க வேண்டும். ஆனால் முஸ்லீம்கள் அனைவருக்குமே அல்லாஹ் நோன்பை கடமையாக்கி இருக்கின்றான். அப்ப இதுவும் உண்மையான காரணம் கிடையாது. அல்லாஹ் கூறுகின்ற காரணம் என்ன? அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, குத்திப அலைக்குமுஸ் சியாமு, உங்களின் மீது நோன்பை கடமையாக்கப்பட்டுள்ளது. கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன் வாழ்ந்தோர் மீது, உங்களுக்கு முன்னிருந்தோர் மீது நோன்பை கடமையாக்கப்பட்டது போன்று உங்களின் மீதும் நோன்பை கடமையாக்கப்பட்டுள்ளது என்று அல்லாஹ் கூறுகின்றான். அப்ப சொல்லிட்டு எதனால நோன்பு அல்லாஹ் கடமையாக்கி இருக்கான் அப்படிங்கிற ரீசன் அல்லாஹ் சொல்லும் போது என்ன சொல்றான்? அல்லக்கும் தத்தகூன், நீங்கள் அல்லாஹுவை அஞ்சி நடக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. அப்ப அதாவது நோன்பின் மூலம் இரையச்சம் மேம்படும். அதாவது பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். சிலருக்கு நோன்பின் மூலம் அவர்களுடைய உடல் நலன் மேம்பட்டிருக்கலாம், வியாதிகள் நீங்கி இருக்கலாம், இது போன்று பல ஏதாவது வெளிப்படையான காரணங்கள் இருந்தாலும் கூட உள்ரங்கமான ஆத்மார்த்தமான காரணம் அல்லாஹ் கூறுகின்ற காரணம் அல்லக்கும் தத்தகூன், நீங்கள் உண்மையாக அல்லாஹுவை அஞ்சி நடக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நோன்பை கடமையாக்கப்பட்டுள்ளது என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், அல்லாஹ் கூறுவதாக கூறுவார்கள், நோன்பு எனக்கு சொந்தம் அல்லாஹ் கூறுகின்றான். ஃப இன்னஹு லீ, அந்த நோன்பு எனக்கு சொந்தம். வான அஜிசி பிஹி, நானே நோன்பிற்கு கூலி வழங்குகின்றேன். அல்லாஹ் கூறுகின்றான், நோன்பிற்கு நானே கூலி வழங்குகின்றேன். ஏன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான்டா, எதவு ஷஹுவத்தஹு தஆமஹு மின் அஜ்லி, எனக்காக வேண்டிய அடியான் அவனுடைய இச்சையை கட்டுப்படுத்திக் கொள்கிறான், அவனுடைய உணவை கட்டுப்படுத்திக் கொள்கிறான். ஆகவே நோன்பு எனக்கு சொந்தமானது, நானே கூலி வழங்குகின்றேன் என்று அல்லாஹ் கூறுவதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுவார்கள். ஆகவே நோன்பினுடைய உண்மையான பலனை அல்லாஹுவை அஞ்சி நடந்து கொள்ளுவதன் மூலம் பெற்றுக்கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற்ற அடியார்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.